ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆரோக்கியமான முருங்கைக்கீரை லட்டு தாங்க பண்ண போகிறோம். என்னடா இவங்க முருங்கைக்கீரையில் லட்டு செய்ய போகிறாங்கன்னு சொல்கிறாங்களேன்னு யோசிக்காதீங்க. ஆன்லைனில் இதோட ரேட்டை பார்த்தீங்கன்னா அசந்து போயிடுவீங்க. இந்த அசத்தலான இந்த முருங்கைக்கீரை லட்டை நம்ம வீட்லேயேவும் எப்படி நம்ம வீட்டு குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் ஹெல்த்தியான முறையில் எப்படி செஞ்சு கொடுக்கலான்னு வாங்க நம்ம சட்டுன்னு பார்த்துடலாம். முருங்கைக்கீரையை நல்லா உருவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு க அந்த தண்ணி வடிஞ்சா பிறகு நல்லா ஒரு காட்டன் துணியில் போட்டுட்டு நல்லா காய வச்சு இந்த மாதிரி எடுத்துக்கணும். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு இதில் ரெண்டு ஸ்பூனுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நூறு கிராம் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். லேசாக கலர் மாதிரி வந்தால் பிறகு நம்ம இது கூடவேவும் நூறு கிராமுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துட்டு ஒரு செகண்ட் மட்டும் வறுத்துக்கிட்டா பிறகு ஒரு பத்து முந்திரி பருப்பு, ஒரு பதினஞ்சு பாதாம் பருப்பு, பதினஞ்சு பிஸ்தா பருப்பு, வால்நட்டு கொஞ்சமாக எடுத்துகிட்டு இதோட சேர்த்துக்கலாங்க. ஒரு செகண்ட் மட்டும் இதையும் வறுத்துக்கிட்டால் போதுங்க. இதை நம்ம எடுத்து ஆற விட்டுறலாம். அதுக்கப்புறம் அதே கடாயில் ஒரு ஸ்பூனுக்கு நெய் சேர்த்துக்கிட்டு மூணு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை நம்ம சேர்த்துக்கணும். அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டு இந்த முருங்கைக்கீரையோட கலர் கொஞ்சம் கூட மாறக்கூடாது. நல்லா மொறு மொறுன்னு வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். இப்போ ரெண்டுமே நம்மளுக்கு ஆறி வந்துருச்சு. நல்லா ஈரமில்லாத மிக்சி சாரில் ஃபஸ்ட்டு நட்ஸ் எல்லாம் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கொரகொரப்பாக அடித்து எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறமா முருங்கைக்கீரையும் இந்த மாதிரி கொரகொரப்பாக அடித்து எடுத்துக்கிறணும். அதுக்கப்புறமா இந்த முருங்கைக்கீரையோட ஆறு பேரிச்சம்பழம் சேர்த்துட்டு நல்லா கொரகொரப்பாக அடிச்சுட்டு இது கூடவே நூறு கிராம் நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். நட்ஸ் எல்லாம் நம்ம ஏற்கனவே அடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூனுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு நல்லா கொரகொரப்பாக அடித்து எடுத்துக்கணும். நம்ம அடித்த எல்லா பொருட்களுமே நல்லா கொரகொரப்பாக தான் இருக்கணும். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூனுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம லட்டுவாக பிடிச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம கொரகொரப்பாக இருந்தால் தான் இந்த லட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இரும்பு சத்தும் புரத சத்தும் நிறைந்த இந்த முருங்கைக்கீரை ச லட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நீங்களும் இதே அளவுகளோட ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.